எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சால் என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. புரட்டாசி சனிக்கிழமை இந்த முடிச்சை பெருமாள் கோவிலுக்கு எடுத்து போய் வாருங்கள். தங்கம் நன்றாக சேரும், பணத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பெருமாள் திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல நினைக்கு வருவது இவர் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியவர். யார்கிட்ட? குபேரன் கிட்ட. குபேரன் கிட்ட கல்யாணம் வாங்கி சாரி கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியவர் இவர்னு நம்மளுக்கு அது முதல்ல அந்த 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 ஐ கதை தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அவர் கடன் அடைச்சிக்கிட்டே இருக்கிறாரு இன்னமும் அப்படின்னு சொல்லுவாங்க, கடன் அடைத்து விட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கே போகிற பக்தர்கள் எல்லாருமே எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் உடனே பளிச்சிடுது. பளிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை வந்து ரெட்டிப்பு மடங்காக இரண்டு மடங்காக போய் செய்கிறாங்க. அந்த உண்டியலில் சேராத காசு கிடையாது ஏழுமலையானுக்கு, இல்லாத சொத்து கிடையாது, அவ்வளோ சொத்துக்கள் அந்த கோவிலுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரம்னு பெருமாள் கோவில் தான் அதுவும். அந்த பெருமாள் கோயிலில் அவ்வளோ சொத்து, இந்த உலகத்துக்கே பெரிய கோடீஸ்வர கோயில்ன்ற மாதிரி அது பேர் பெற்று போச்சு இப்போ அந்த சொத்து சேர்ந்து. அப்போ அந்த பெருமாள் அப்படின்னாலே இப்போ புரட்டாசி மாதம் நாளைக்கு மொதல் சனிக்கிழமை, நிறைய வீட் நிறைய பேர் வீட்டில் ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே தளிகை போட்டுருவாங்க. ஏன்னா ரொம்ப சுத்தபத்தமாக நம்ம மொதல் வாரமே தளிகை போட்டுருவோம் அப்படின்னு. எப்பவுமே ஒரு பூஜை பண்ண போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி கும்பிட போகிறீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா காலையிலே அந்த பூஜையை பண்ணி பாருங்களேன். காலையிலே குளித்து முடிச்சுட்டு எடுத்த உடனே அந்த பூஜையை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு. அதே மாதிரி கோவிலுக்கு கூட காலையிலே போய் பாருங்களேன், அது ஒரு ரொம்ப ரொம்ப நிறைவு தான். மாலை நேரத்தில் போகிறத விடவே காலை நேரத்தில், மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் மாலை நேரத்தில் போகிறவங்க உண்டு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரவங்க உண்டு, பெருமாள் கோயிலுக்கு போகிறவங்க உண்டு, முருகன் கோவிலுக்கு போகிறவங்க உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயம். இப்போ இது நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம நம்மளுடைய குடும்பத்துக்கு கடன் அடையணும், பணம் பெருகணும், நகைகள் சேரணும். இப்போ நகை விற்கிற விலையில் பத்து பவுன் சேர்த்தா கூட ரொம்ப பெரிய விஷயங்க. அந்த மாதிரி நம்மளுடைய நடுத்தர வர்க்கத்தினருக்கான நான் சொல்ல போகிற இந்த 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 வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயத்த நான் சொல்ல போகிறேன். எப்போவுமே நீங்கள் நினைக்கலாம், அம்மா என்னால் தளிகை போடுற எனக்கு பழக்கம் இல்லை, ரெண்டாவது தளிகை போடுற அந்த இதுவும் இல்லை, எங்களுக்கு செய்யக்கூடிய வசதியும் இல்லை, நான் கோ நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாள் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க. பெருமாள் கோயிலும் என் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைன்றவங்க எங்கள் நம்ம வீட்டில் எப்பவுமே பெருமாள் படம் என்பது இருக்கும் இல்லைங்களா? சாமி அறைன்னாலே பூஜை அறைன்னாலே அதில் ஒரு பெருமாள் படம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டும் இதை நம்ம செய்யலாம். அப்படி போகாமல் வீட்டில் வச்சும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் விளக்கேற்றி, முக்கியமாக ஒரு துளசி, அந்த துளசி தீர்த்தம் என்பது நமக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்துச்சுனாலே அவ்வளோ நம்மளுக்கு மன மகிழ்ச்சி, சொத்துகள் சேரும், பண பணங்கள் சேரும், நகைகள் சேரும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சனிக்கிழமை வழிபாடு என்பது பண்ணிக்கொண்டே இருங்க. இப்போ வெள்ளிக்கிழமை எப்படி நம்ம சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி சனிக்கிழமையும் நிறைய பேர் ஆந்திரா பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான் விசேஷமாக இருப்பாங்க அவங்களாம். ஏன்னா சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாளுன்றதுனால சனிக்கிழமை விசேஷமாக நம்ம எப்படி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி சனிக்கிழமை பூஜை அவங்க பண்ணுவாங்க. கண்டிப்பாக துளசி செடி என்பது வீட்டில் கட்டாயம் இருக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் இப்போ சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த வீடியோவை பார்த்த பிறகாவது ஒரு துளசி செடியாவது நம்ம வீட்டில் வச்சு இந்த இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு துளசி செடி வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பவுமே பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். நல்ல ஒரு மன மகிழ்ச்சி வரும், வீட்டுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும், நகைகள் சேரும். இப்போ பெருமாள் அப்படின்னாலே நகைகள் இல்லையா, அலங்கார பிரியர் அவர் இல்லைங்களா? எப்படி ஈஸ்வரன் அபிஷேக பிரியரோ அதே மாதிரி பெருமாள் வந்து அலங்கார பிரியர். அவ்வளோ நகைகள் சாத்தி அப்படி அவருக்கு மரகத பச்சையில் அந்த இதை ப பண்ணி அந்த கல் மாலை போட்டு அவ்வளோ அருமையாக அந்த தெய்வத்தை பெருமாளை அலங்கரித்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம எந்த சாதா பெருமாள் கோயில் கூட நீங்கள் போய் பாருங்களேன், அலங்காரமாக இருப்பார் பெருமாள். பட்டு பட்டு உடுத்தி அதுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸு போட்டு அதுக்கேற்ற நகைகளை போட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அதேமாதிரி ஸ்ரீதேவி தாயார், லக்ஷ்மி தாயாரையும் பாருங்களேன், அவ்வளோ அழகாக அலங்காரமாக பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ நம்மளும் அங்கே அடிக்கடி போயிட்டு வர வர என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம நம்ம மேலே நம்மளுக்கு அதோடைய ஆறா நம்மளுடைய ஆறால் சுத்தப்படுத்தப்பட்டு கண்டிப்பாக நல்லா இருப்போங்க நம்ம. சரிம்மா, நான் நாளைக்கு பெருமாள் கோயில் என்கிட்ட பக்கத்தில் இல்லைம்மா, சிவன் கோவில் இருக்குதுமா. சிவன் கோவில் இருந்தால் பின்னாடியே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பின்னாடி பெருமாள் நிற்பார். நம்ம விஷ்ணு பகவான், பெருமாள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பெருமாள் கண்டிப்பாக நிற்பார், அந்த தெய்வம் கண்டிப்பாக இருக்கும் பெருமாள் சுவாமி. அப்போ அங்கே கூட நம்ம இந்த முடிச்ச எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் காலையிலே கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயம் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் ஒரு பதினோரு கிராம்பு, முக்கியமாக கிராம்பு தான் அதுக்கு முக்கியமாக வேணும். பதினோரு கிராம்பு, பதினோரு ஏலக்காய், ஒரு பெரிய சைஸில் ஒரு பச்சை கற்பூரம், இதை மூணுத்தையும் போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் திருப்பதிக்கு போகிறதா இருந்தால் கூட இதை தயவு செய்து உங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. நம்மளுடைய ஃபோனை தான் அங்கே வாங்கி வச்சுப்பாங்க, இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. இது நம்ம கை இந்த முடிச்சாகப்பட்டது நம்ம கையில் இருக்கட்டும். அதை சப்போஸ் அந்த அந்த இடத்துல கூட சாமி கிட்ட போனவுடனே கீழே போட்டு கூட குனிஞ்சு அதை எடுத்துக்கோங்க, தரையில் போட்டு கூட. அவ்வளோ பல அவ்வளோ சக்தி அது இழுத்துன்னு வந்துடும். அந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது மூணும் சேரும் இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதோடைய மகத்துவம் தெரியும். நாளைக்கு பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க, பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற குருக்களை கேட்டால் இதை கொடுத்தீங்கன்னா அப் அப்பா அந்த பெருமாளுடைய இப்போ ஏழுமலையான்னே வச்சுக்குவோம், பெருமாளுடைய காலடியில் வச்சு கொடுங்க. முதல்ல நீங்கள் எப்பவுமே எடுத்தோடனே கால் கால்லேருந்து வணங்கிட்டு வரணும். இப்போ நான் படத்தில் வீடியோவில் காமிச்சிருக்கவர் வந்து லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் உங்ககிட்ட வீட்டுக்கிட்ட இருந்தாலும் ரொம்ப நல்லது. எந்த தடைகளாக இருந்தாலும் உடைச்செறிவார் அவர். எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, என் ப என் பிள்ளை கெட்ட வழிக்கு போகிறான் அப்படின்னா அது எல்லாமே உடைச்செறிவார் அந்த கோவிலுக்கு போயிட்டு வர வர. இப்போ நீங்கள் இந்த இதை நான் சொன்ன இந்த முடிச்ச கையில் வச்சுக்கிட்டே போய் மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த பெருமாள் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. அப்படி நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைம்மா, நான் ஈஸ்வரன் கோயிலில் அந்த பெருமாள் காலடியில் நான் வச்சு எடுத்துகிட்டு வரலாமா? தாராளமாக செய்யலாம். காலடியில் வச்சிடணும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து இதுக்கு கூட வழி இல்லைம்மா, எங்கள் வீட்டுக்கிட்ட கோவில் இல்லை, நான் வீட்டில் பூஜை அறையிலே நான் செய்கிறேம்மான்னா செய்யுங்க. பெருமாள் படத்தை இறக்கி கீழே வைங்க. எந்த படம் உங்களுக்கு பெருமாள் படம் நல்லா அழகாக இருக்குதோ, இந்த சுற்றி மகாலட்சுமி சேர்ந்தது கூட இருக்கும், அந்த அந்த பெருமாளுடைய காலடியில் இந்த முடிச்சை வைங்க, நான் சொல்கிற முடிச்சை. அப்படி நம்ம அந்த பெருமாள் கோயில் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அங்கே துளசி கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த துளசியும் வாங்கிக்கோங்க. இந்த முடிச்சை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம பெருமாள் நம்ம வீட்டிலே செய்கிறதா இருந்தாலும் இதே வழிமுறை தான். துளசி கொஞ்சம் அதை வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். இப்போ இதை எடுத்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம நகை பணம் வைக்கிற இடத்துல அந்த பதினோரு கிராம்பு, பதினோரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி, இது எல்லாம் கட்டின முடிச்ச அப்படியே ம கோவிலில் வச்சு அப்படியே நேராக வீட்டுக்கு தான் வரணும். பெருமாள் கோயிலில் எப்பயுமே உட்காரக்கூடாது. லக்ஷ்மி தாயார் இருக்கிறாரு இல்லைங்களா, இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நம்ம கூடயே வருவாங்கன்றது ஐதீகம். லக்ஷ்மி அங்கேயே உக்காந்து விட்டுட்டு வரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மு முடிஞ்சால் நான் எப்பவுமே பெருமாள் கோயில் போயிட்டால் நேராக வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்துட்டு அதை எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வாங்க. கடைக்கு போகிறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன், எதுவுமே வேண்டாம். அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து அந்த நம்ம பணம் எந்த ஒரே ஒரு கம்மல் வச்சுருந்தா கூட சரிதான், ஒரு நகை வச்சுருந்தாலும் சரிதான், அது கூட நீங்கள் இதை வச்சுருங்க. உங்களுக்கு நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது, நகையை வைக்கிற இடம் தென்மேற்கு மூலையாக இருக்க வேண்டும். அடுத்தது, அதுக்கு மேலே பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி வைக்க வேண்டும். அப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய நகைகள் பணங்கள் சேர்றத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த ஒரு வாரம் முடியல, இந்த சனிக்கிழமை முடியலன்னா அடுத்த சனிக்கிழமை செய்யுங்க, அடுத்த சனிக்கிழமைலாம் அதுக்கு அடுத்த சனிக்கிழமை செய்யுங்க. அப்படி சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சுக்கிட்டே வர வர கண்டிப்பாக சொல்கிறேங்க, பெருமாளுக்கு எப்படி நகைகள் சேர்ந்து பணங்கள் சேர்ந்து கடன் அடைக்கிறாரோ நம்மளுக்கும் அதே மாதிரி நிலமை தான் வரும். பணம் சேரும், கடன் அடையும், நகைகள் சேரும், நல்லாவே இருப்போம். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.